நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சூறையாடப்பட்ட மருத்துவமனை, ஆல்ரெடி 3 பேர் உயிரிழந்து விட்டார்கள். காலில் கூட விழுகின்றேன் என்று கண்ணீர் விட்டு கதறிய மம்தா பானர்ஜி. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டான்னு தெரியும். உடனடியாக கல்கத்தாவில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் வெடித்தது. அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று களத்தில் இறங்கினாங்க. அது அகில இந்தியா முழுவதும் பரவிச்சு. இன்னைக்கு அகில இந்திய மருத்துவ கவுன்சிலானது ஒட்டுமொத்தமாக நாங்கள் இன்னைக்கு பணி புறக்கணிப்பை செய்ய போகிறோம், புற நோயாளிகளை பார்க்கவே மாட்டோம், அதாவது ஆப்ரேஷன் இன்னைக்கு பண்ணலாம் பரவாயில்ல, நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு அவசரம் இல்லாத அறுவை சிகிச்சையை கூட நாங்கள் தள்ளி வைக்கிறோம். உள்ள எமர்ஜென்சி மூலமாக மருத்துவம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் நாங்கள் மருத்துவம் பார்ப்போம். மற்றபடி புற நோயாளிகள், அவசரமற்ற நோயாளிகளை நாங்கள் இன்றைக்கி பார்க்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஒரு காவல்துறையினர் ஏப்பா நாங்கள் பணி புறக்கணிப்பை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா எந்த அளவுக்கு குற்றச் செயலானது அதிகரிக்குமோ, தீயணைப்புத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நாங்களும் பணி புறக்கணிப்பு செய்கிறோம்பா அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு பொருள் இழப்பு ஏற்படுமோ, தண்ணி கம்பெனிக்காரன் பால் கம்பெனிக்காரன் ஏப்பா நாங்களாம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறோம்பா அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு அத்தியாவசிய பொருள் தட்டுப்பாடு ஏற்படுமோ, அதுபோல் மருத்துவர்கள் வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் 24 மணி நேரம் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் குதித்திருப்பது எத்தனை பேர் நோயுடன் வருகின்றவனுக்கு வாதையை தரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இரண்டாவது, அரசு மருத்துவமனை என்கின்ற பொழுது காசு இல்லாத பார்த்துக்கலாம், ஆனால் இங்கே தான் புறநோயாளியை பார்க்க மாட்டாங்களே, அதனால் தனியார் மருத்துவமனை நோக்கி தான் போகணும். அதனால் காசு விரயம் எவ்வளவு ஆகும். சரி, இத்தனை பிரச்சனையும் இருந்தாலும் மருத்துவர்கள் எதற்காக 24 மணி நேர பணி புறக்கணிப்பை செய்கிறாங்க? மம்தா பானர்ஜி அவர்கள் எதற்காக கதற வேண்டும்? உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் ஆளுங்கட்சியாக இருந்து போராட்ட களத்தில் குதித்து எதிர்கட்சிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தது. ஒன்று, நேற்று மம்தா பானர்ஜி அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாருங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை பற்றி பேசணும். அந்த மருத்துவமனை திடீர்னு சுதந்திர தின அன்னைக்கு இரவு 12 மணி அல்லது 1 மணிக்கு ஒட்டுமொத்தமாக சூறையாடப்பட்டிருக்குது. அதுக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, இந்த மருத்துவமனையை யார் சூறையாடினாங்க தெரியுமா? பாஜகவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தான். ஏன் தெரியுமா சூறையாடினாங்க? அங்கே இருக்கக்கூடிய தடயங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்டும் பாஜகவும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்த மருத்துவமனையும் சூறையாடி இருக்காங்க. எனக்கு தான் சிசிடிவி கேமரா காட்சிகள் இருக்குதுங்களே.
அங்கே தேசிய கொடியுடன் பாஜக காரங்க தான் கோஷம் போட்டுன்னு உள்ளே போனாங்களே, எங்களுக்கு தெரியாதா? ஒரு 40 பேர் போய் ஒட்டு மொத்தமாக அடித்து உடைச்சிட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய குற்றவாளிகள் இந்த பெண் கொலையில் ஈடுபட்டிருக்கலாம். அவங்கெல்லாம் நாங்கள் சுற்றி வளைத்து கொண்டு இருக்கின்றோம். 30 பேர் மீது சந்தேகப்பட்டிருக்கிறோம். அந்த 30 பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தின் அடிப்படையில் கைது பண்ண போகிறோம். அதனால் அவங்க விசாரித்து கொண்டிருக்கின்ற போது அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக கம்யூனிஸ்ட் கட்சியும் பாஜகவும் ஒன்று சேர்ந்து மருத்துவமனையை உடச்சி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் எதிர்கட்சிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தி நேற்று பேரணியில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மருத்துவர்களும் வந்து போராட்ட களத்தில் குதித்திருப்பதனால மருத்துவமனையினுடைய இயல்பான நடவடிக்கை நடக்காத காரணத்தினால ஏற்கனவே வந்து 3 பேர் உயிரிழந்து விட்டார்களாம் கல்கத்தா மருத்துவமனையில். இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குமோ தெரியாது. தயவு செய்து அவங்களுக்கு நீதி கிடைக்கும், குற்றம் செய்தவர்களுக்கு மரண தண்டனை கிடைக்கும், நான் உறுதியளிக்கிறேன். உங்ககிட்ட எந்த மாதிரி வேண்டுகோள் வைக்கணும்னு தெரியலையே. மக்களுடைய உயிரை வந்து பாதுகாக்கணும். நீங்கள் ஒரு பெண் உயிரிழந்து விட்டால் அதற்கு நியாயம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் மருத்துவமனையை புறக்கணிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் எத்தனை ஆயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெண்ணால் உயிரிழப்பாங்க. அதனால் நீதி கிடைக்கவில்லை என்றால் களத்தில் இறங்கி போராடலாம். நீதி கிடைக்கும் என்று நான் உறுதியளிக்கிறேன். அதே மாதிரி ஊடகங்கள் தவறாக பொய் பிரச்சாரம் செய்கிறது. அந்த பொய் பிரச்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முறியடிக்க வேண்டும். ஊடகம் சொல்கிறத கேட்கக்கூடாது. ஒழுங்காக மருத்துவமனைக்கு போகணும். நீங்கள் மருத்துவமனையில் போயிட்டு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் இன்னைக்கு கண்ணீருடன் உங்கள் முன்னாடி நிற்கிறேன். அதாவது ஒரு பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டு விட்டால், கற்பழிக்கப்பட்டு விட்டால் அது கொடூரம் தான், அதற்காகவும் கண்ணீர் சிந்துறேன். ஆனால் இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் மருத்துவம் கிடைக்காம வதைப்படுறாங்களே, அதை நினைச்சும் நான் கண்ணீர் சிந்துறேன். தயவு செய்து உங்கள் காலில் கூட விழுறேன். உங்கள் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா? மன்னிப்பு கேட்குறேன். அப்போ தான் பணிக்கு போவீங்கன்னா நான் காலில் விழ தயாராக இருக்கிறேன். தயவு செய்து நீங்கள்லாம் பணிக்கு போங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்கிறாருங்க. ஆனால் கல்கத்தா உயர்நீதிமன்றமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மருத்துவமனை சூறையாடினதுக்கு ஏம்பா சொந்த மக்களே இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் காப்பாற்ற மாட்டாங்களா? சொந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு கூட காவல்துறை இங்கே வேலை பார்க்கலன்னா இங்கே என்னத்துக்கு ஒரு அரசாங்கம்? தபார் மருத்துவமனையில் நோயாளிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்றால் மேற்கு வங்காளத்தில் மருத்துவமனை என்னத்துக்கு? அதனால் ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடிடுவோம். ஒழுங்காக நடத்த தந்தால் நடத்துங்க, இல்லைன்னு வச்சிங்களேன் இழுத்து மூடிட்டு போயிட்டே இருப்போம் நாங்கள் அப்படின்னு கோர்ட்டானது மம்தா பானர்ஜிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்குது. ஏற்கனவே மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் படுகொலை செய்யப்பட்டால் கற்பழித்து என்று சொல்லுகின்ற போது அடுத்தது ஒரு 40 பேர் மருத்துவமனைக்குள்ளே போய் மருத்துவ கருவிகளும் மருத்துவர்களையும் தாக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது அந்த அரசாங்கமானது என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தது அப்படின்றது நீதிமன்றத்துடைய கேள்வி. ஏற்கனவே அந்த மருத்துவமனை என்பது சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கிறது. கண்டிப்பாக தொடர்ச்சியாக அந்த மருத்துவமனை அடிப்படையை வச்சு போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த மருத்துவமனைக்கு எவ்வளோ பாதுகாப்பு தரணும்? ஸோ தொடர்ச்சியாக ஒரு அரசாங்கம் எவ்வளோ அலட்சியமாக இருக்க முடியுமோ அவ்வளோ அலட்சியமாக இருந்தால் நீதிமன்றம் என்ன பார்த்துக்கிட்டு இருக்குமா? அதனால் மேற்கு வங்காள காவல்துறையும் சரி, அதே மாதிரி மேற்கு வங்காள அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடனடியாக இந்த மருத்துவமனை சூறையாடினதுக்கான காரணத்தை என்கிட்ட சொல்லுங்கள், பிறகு நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு இந்த வழக்கை ஏற்கனவே சிபிஐக்கு விசாரிக்க உத்தரவிட்டுருக்காங்க இல்லையா, தொடர்ச்சியாக சூறையாடினவங்களையும் சிபிஐயை விசாரிக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் இது சூறையானது பாஜக கம்யூனிஸ்ட் கட்சிங்க தான், நாங்கள் ஏற்கனவே ஒரு 30 பேரை கைது பண்ணிட்டோம், தொடர்ச்சியாக விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யாருமே தப்பிக்க முடியாதுப்பா, எல்லாரும் வேலைக்கு போங்க அப்படின்னு நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் கேட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் பாட்டுன்னு சொல்லிட்டு போடுங்க வேலைக்கு போங்கன்னு சொல்லிவிட்டு, ஆனால் பாதிக்கப்படுறது நாங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு மருத்துவர்கள் இந்தியா முழுவதும் இன்னைக்கு புறநோயாளிகளையும் சரி அத்தியாவசியமற்ற மருத்துவம் சரி பார்க்க போகிறதில்ல அப்படின்னு புறக்கணித்திருக்கிறாங்க. நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கூட கல்கத்தாவில் போயிட்டு அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி போயிருக்கிறாங்க. நம்ம தமிழகத்திலும் நடந்திருக்குது, சேலம் போன்ற இடங்களில், விஜயவாடாவிலும் நடந்திருக்குது. எல்லா இடத்திலும் அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தொடர்ச்சியாக தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் மருத்துவர்கள் என்ன கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், அவனை தூக்கில் போடணும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் சொல்கிற மாதிரி உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால், ஏர்போர்ட்டில் எந்த அளவுக்கு செக்யூரிட்டி ஃபியூச்சர்லாம் வச்சுருக்கீங்க, சின்ன ஒரு நெகை வெட்டி கூட எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன் அதன் மூலமாக கூட அசம்பாவிதங்கள் நிகழலாம் என்பதற்காக அதை கூட அனுமதிப்பது கிடையாது. அந்த அளவுக்கு அந்த இடத்துல பாதுகாப்பு இருக்கின்ற போது விஐபிலாம் விமானத்தில் போகிறாங்க, அதுவும் வானத்தில் பறக்குது, சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட ஒட்டுமொத்த உயிரும் காலி அப்படின்றதுக்காக எவ்வளோ அக்கறை வந்து எடுக்கிறீங்க. அந்த விஐபிகளுக்கு மருத்துவம் பார்க்கின்ற மருத்துவர்களுக்கு அந்த மாதிரியான பாதுகாப்பு எங்கேயாவது செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டில் இருக்கின்ற பாதுகாப்பு ஃபியூச்சர் வந்து எல்லா மருத்துவமனையிலும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து 360 டிகிரி ஒரு வட்டம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு எந்த இடத்திலும் எந்தவித அசம்பாவிதம் நடந்தாலும் சரி அது பதிவு செய்யப்பட வேண்டும். எந்த விதத்திலும் சரி அசம்பாவிதத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தப்பித்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக 360 டிகிரி சுற்றி சுழலக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் மருத்துவமனை முழுவதும் மருத்துவமனைக்கு வெளியும் வந்து பார்த்திங்கன்னா பொருத்தப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க மருத்துவர்கள். மூன்றாவதாக, ஒரு குற்றம் நிகழ்ந்து போய்விட்டால் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான தீர்வோ தண்டனையோ கிடைக்கணும். ஆனால் இங்கே கிடைப்பது கிடையாது. அதனால் விரைவாக வந்து பார்த்திங்கன்னா யார் பாதிப்புக்குள்ளாகிறாங்களோ அவங்களுடைய புகார் எடுத்துக்கொண்டு உடனடியாக நடவடிக்கையில் இறங்கணும் அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை மத்திய அரசாங்கமானது பரிசீலித்து நேற்று ஒரு சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறது. ஒரு மருத்துவமனையில் மருத்துவருக்கோ வேறு யாருக்காவது வந்து அசம்பாவிதம் நிகழ்ந்து போச்சுன்னா 6 மணி நேரத்துக்குள்ளாக வழக்கை பதிவு செய்துவிட வேண்டும். அப்படி வழக்கை விசாரித்து விரைவாக பதிவு செய்வது யாருடைய பொறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டீன் அவர்களுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கிறது.
அதுவும் இல்லாமல் நாங்கள் தங்குவதற்கு மருத்துவமனையில் ஒரு இடம் கூட கிடையாது. அதனால் நாங்கள் தங்குவதற்கு முதல்ல ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய சொல்லி அகில இந்திய அளவில் ஒரு சட்டம் கொண்டு வர சொல்லி மருத்துவர்கள் ஒட்டுமொத்தமாக போராட்ட களத்தில் இன்னைக்கு குதித்திருக்கின்றார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக போராட்டத்தில் குதிச்சாங்க. ஏன் குதிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்னா மீண்டும் உங்களுக்கு நினைவுறுத்துக்கிறேன். எதிர்க்கட்சிகள் மேற்கு வங்காளத்தில் அவதூறு பரப்புகின்றார்களாம், உண்மைக்கு புறமான செய்திகளை ஊடகத்தில் கொடுக்குறாங்களாம், உண்மையை ஊடகம் பேச மாட்டேந்தான். அதனால் நான் களத்தில் இறங்கி மேற்கு வங்காளத்தில் என்ன நடந்து கொண்டிருக்குது, கம்யூனிஸ்டும் பாஜகவினரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை மம்தா பானர்ஜி அவர்கள் விளக்கி இருக்கிறாங்க. அதனால் நான் பொது வழியில் இறங்கி போராட்டம் நடத்தி நான் சொல்லலைன்னா இந்த ஊடகம் பேசாத போல இருக்குது. அதனால் மேற்கு வங்காளத்தில் அந்த பெண்ணுடைய கொலையில் மேற்கு வங்காள அரசாங்கமானது எந்த அளவுக்கு நடவடிக்கையில் இறங்கி இருக்குது, அதோட அந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு நீதி கிடைப்பதற்காக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் ஊடகம் பேசாததுனால நான் களத்தில் இறங்கி போராட வேண்டியதாக இருக்குது, உண்மையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்கிறாரு மம்தா பானர்ஜி அவர்கள். அங்கே இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, ஆட்சி கட்டில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் நீதி வழங்கணுமா, ஆதாரங்களை திரட்டி யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு நீதியை வழங்காமல் களத்தில் இறங்கி போராடுவதனால எதையோ திசை திருப்ப பார்க்குறீங்க, உங்களுடைய தவறுகளை மறைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜிய போராட்டத்தை ரசிக்கவே இல்லை. இதெல்லாம் ரைட்டு தான், தமிழகத்திலும் அந்த மாதிரி நடந்திருக்கு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மனிதர்கள் பல பேர் இருப்பீங்க. எனக்கு தெரியும், கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரி செயல்படுகிறது, அந்த விஷயம் எனக்கு தெரியும். அங்கே ஒரு மருத்துவரை வடநாட்டுக்காரன் துணியெல்லாம் கழட்டி விட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி பாலியல் ரீதியாக அத்துமீறுவதற்கு வந்து முயற்சித்திருக்கிறான். அந்த வடநாட்டுக்காரன் ஒல்லியாக இருந்ததுனால பிடிச்சி தள்ளிட்டு இருக்காங்க அந்த மருத்துவர். அதனால் அந்த மருத்துவர் தப்பிச்சிருக்காங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், கல்கத்தாவில் என்ன நடந்ததோ அதே தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. உடனடியாக அவனை கோவை காவல்துறையினர் அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. அவனை விசாரிச்சிருக்கிறாங்க. அவன் மத்திய பிரதேசத்தை சார்ந்தவனா. அவனுடன் வந்து ஏகப்பட்ட பேர் தமிழகத்துக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. அவனை மட்டும் விட்டுட்டு மற்றவங்களாம் எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. அவன் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து சுற்றி சுற்றி வந்திருக்கிறான். ரெண்டாவது, சரியான மனநிலையில் அவன் இல்லையா, அதனால் மனநிலை பாதிப்பு உள்ளவனோ என்று காவல்துறையினர் விசாரித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உடனடியாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பயிற்சி மருத்துவர்களும் சரி, பயில்கின்ற மருத்துவ மாணவர்களும் சரி ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கின்றார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று. இன்னைக்கும் அந்த போராட்டமானது தொடர்கிறது. பெரிய மருத்துவமனை இருக்குது, காவல்துறையினர் அங்கே பாதுகாப்புக்கு வரணுமா இல்லையா? வரலை. அசம்பாவிதம் நடந்துவிட்ட பிறகு இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பதெல்லாம் எங்களுக்கு எந்த விதத்தில் பாதுகாப்பை தரும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேயும் போராட்ட களத்தில் குதிச்சிருக்கிறாங்க. ஆனால் சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் வந்து போதைப் பொருட்களால் தான் நிகழுது.
கல்கத்தாவில் சஞ்சய் ராய் என்கின்றவன் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிற்சி மருத்துவரை கற்பழித்து கொலை பண்ணான். அவங்களோட ஃபுல் போதையில் தான் இந்த விஷயத்தை செஞ்சுருக்கிறான். வடநாட்டவன் இப்போது பயிற்சி மருத்துவரை கட்டி பிடிச்சான் கோயம்புத்தூர் இல்லையா, அவனும் அதே மாதிரி போதைப் பொருளுடன் தான் செஞ்சுருக்கிறான். அதே மாதிரி சிவகங்கை மாவட்டம் ஒரத்தநாடு பகுதியில் வந்து ஒரு 5 பேர் கஞ்சா போதை காரணமாக ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்கிறாங்க ஒரு 2-3 நாளைக்கு முன்பாக. இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடப்பது ஒட்டுமொத்தமாக போதைப் பொருளால் தான். அதாவது கல்கத்தாவில் நடந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவும் கதறும், ஆனால் தமிழகத்தில் நடந்தால் யாரும் கண்டுக்க மாட்டீங்களா அப்படின்றது பாஜகவினுடைய குரலாக இருக்குது. இதில் அதிமுகவினர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் நடந்தது இல்லையா ஒரத்தநாடு பக்கத்தில் கஞ்சா போதையில், அதை ஈடுபட்டவன் நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்களுடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவனா. அதனால் திமுக காரங்களே வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருள் விற்பதும் இந்த மாதிரி கொடுமைகளை செய்கின்ற ஆளாகவும் இருக்கிறாங்க. கட்சிக்காரனாக இருப்பதனால காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அதனால தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார். அதனால் இந்தியா முழுவதும் மருத்துவர்களுக்கோ பெண்களுக்கோ பாதுகாப்பு கிடையாது. அதனால் மருத்துவர்களுடன் வந்து பெண்களையும் பாதுகாக்க வேண்டும். ஆனால் பெண்களுக்கு மிகப்பெரிய இந்த மாதிரி கொடுமைகள் நடப்பதற்கு காரணம் போதை தான். அதனால் போதைப் பொருளை கட்டுக்கு கொண்டு வருவது அரசாங்கத்துடைய கடமையாக இருக்குது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருப்பதனால அங்கே மம்தா பானர்ஜி அவர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஆளுநர் அவர்களும் வந்து இந்த ஆட்சி இருக்கக்கூடாது, இதை சூழி முடித்து வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு மேற்கு வங்காள அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஆளுநராக எடுக்கின்ற முடிவல்ல, அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் பாஜகவினர் வைக்கின்ற கோரிக்கையாக இருக்கிறது. அங்கே இருக்கின்ற மக்களும் வந்து வங்கதேசத்தில் எந்த அளவுக்கு போராட்டம் நடத்துகின்றார்களோ அதே மாதிரியான போராட்ட களத்திலும் குதிச்சிருக்கிறாங்க. அதை மம்தா பானர்ஜி அவர்களே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. வங்கதேசத்தில் என்ன நடந்ததோ அதை மேற்கு வங்காளத்தில் நடத்தணும் என்பதற்காக பாஜக திட்டமிட்டு கலவரத்தில் இறங்கி இருக்கிறது. உடனடியாக ஒன்றும் அறியாத மக்களை ஒன்று திரட்டி இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று சதி செய்கிறது அப்படின்னு அவங்களும் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ மம்தா பானர்ஜிக்கு எதிராக ஒட்டுமொத்த பேரும் களத்தில் இறங்கியிருக்க அந்த தருணத்தில் அந்த ஆட்சி நிலைக்குமா நிலைக்காதா என்று தெரியல. இதற்கிடையில் மேற்கு வங்காளத்தில் நடந்த வன்கொடுமைக்கு எதிராக மெழுகுவர்த்தி போராட்டமானது நம்முடைய வானதி சீனிவாசன் அக்கா தலைமையிலும் குஷ்பு அவர்கள் முன்னிலையிலும் நடத்த போகிறாங்க பாஜக. என்ன எல்லாரும் அப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே பாஜக தொண்டர்களை தேர்தல் நடந்து முடிந்து வெற்றி கொண்டாட்டத்தின் போது கொத்து கொத்தாக கொன்று குவித்தது மம்தா பானர்ஜி அரசு. அப்போதெல்லாம் கை வைக்காத இந்த மத்திய அரசாங்கம் இப்போ தானா இந்த பயிற்சி மருத்துவர் கொலையை அடிப்படையாக வச்சு அந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ண போகிறாங்க, ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது நன்றாக தெரிகிறது. ஆனால் ஆட்சியை கலைக்கிறாங்களோ இல்லையோ, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்க. கடவுளுக்கு அடுத்தது மருத்துவரை தானே கையெடுத்து கும்பிட்றோம். அவங்களுக்கு பாதுகாப்பு இருந்தால் தானே நமக்கு ஒழுங்காக மருத்துவம் பார்ப்பாங்க. அதனால் மருத்துவர்கள் வைக்கின்ற கோரிக்கையை மத்திய மாநில அரசாங்கங்கள் செவிசாய்த்து அவங்களுக்கு உரிய பாதுகாப்புக்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. நன்றி நண்பர்களே.